ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Varun, ஒருத்தர் தன்னைத்தானே சிறப்பு விண்மீன் அறிவிச்சிருக்காரு.
ம். சிறப்பு விண்மீனா?
ம்,
புயல் அடிக்குது, மீன் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மீனை எங்க போய் பிடிச்சிட்டு வந்தாங்க?
இது வறுத்து திங்கிற மீன் கிடையாது, அடுத்தவங்களை வறுத்தெடுக்கிற மீன்.
ஆ. வறுத்தெடுக்கிற மீனா?
ஆஹ் ஆமா, பில்டப் இருக்கணும்ல, அதுதான் யாருன்னு உள்ள போய் பாத்துருவோம்.
பில்டப்லாம் ரொம்ப ஓவரா இருக்கே, யாரா இருக்கும்? ஆ. ம், வெளியே பார்த்திருப்பாங்க. சரி, உள்ள போவோம்.
ஷோக்குள்ள போயிடலாம்.
சிறப்பு விண்மீனை பாக்குறதுக்கு முன்னாடி இங்க வந்து ஃபெங்கல் புயல் புயல் வேற கொஞ்சம் இன்னும் வரல இருந்தாலும்
ஆமா, புயல்ல விண்மீன் தெரியாது, மேகமா மறைச்சிருக்கும்ல.
ஆஹ் மேகம்லாம் மறைச்சிருக்கும்ல. ஆனா இந்த விண்மீனை எந்த மேகத்தாலையும் மறைக்க முடியாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஆஹ்
சரி, அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம்.
என்ன பயங்கர பில்டப்பா இருக்கு, எப்பதான் வந்து ரிவீல் பண்ணுவ நீ?
நீங்க தான் பண்ணணும், நீங்க தானே சொன்னீங்க. சரி, ஓகே, அது வந்து அடுத்து பார்ப்போம்.
சரி பண்ணிடுவோம்.
இப்போ வந்து அந்த ஃபெங்கல் புயல் இப்போவே வந்து காத்தெல்லாம் பலமா அடிச்சிட்டு இருக்கு. நம்ம கீழ இருந்து மேல ஸ்டுடியோக்கு வரும்போதே பார்த்தோம்.
ம்,
இருந்தாலும் அந்த புயல் வந்து இன்னும் உள்ளே தான் இருக்கு, கடலுக்குள்ளே, இன்னும் நோக்கி நகரல, நம்மளை நோக்கின்லாம் சொல்றாங்க.
ஆமா, இப்போ வரைக்கும் அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கு.
ம்.
புயலா உருவாகி வலுவிழந்து கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பும் இருக்கு.
ம்.
இல்ல அது வந்து இயற்கையை நம்ம வந்து க்ளோஸ் ஆக நகர நகர தான் வந்து கணிக்க முடியும்.
ஓகே. ம்.
அதனால இன்னும் எப்படி மாறும் அப்படிங்கிற சுச்சுவேஷனை நாங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க.
ஓகே.
ஆனா மழை மட்டும் இருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதியா சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம்.
ம். ஆமா, அதுவும் ஆறு மாவட்டங்களுக்கு நாளைக்கு ரெட் அலர்ட்லாம் அறிவிச்சிருக்காங்க. திருவாரூர், நாகை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம்.
ம்,
சென்னைக்கு முப்பதாம் தேதி கனமழை இருக்கும், அன்னைக்கு ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
ஸோ இந்த மழையும் சரி அந்த புயலும் சரி பெரிய தாக்கம் இல்லாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லதா இருக்கும்.
கண்டிப்பா. ஆனா இப்ப மழை ரொம்ப தேவை. ஏரியெல்லாம் வந்து காலியா கிடக்குது.
ம்.
இன்னும் போன மாசம் பெஞ்ச மழைக்கு அப்புறம் மழையே பெய்யல. ஸோ இந்த மழை வந்து ரொம்ப அவசியமானது.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும்.
ம்.
ம்
ஆமா, ஓகே. இதுல நம்மளும் கவனமா இருந்துக்கணும். அடுத்தடுத்த நாள் பிளான் பண்ணும்போது சளி காய்ச்சலும் பரவிட்டு இருக்கு. ஸோ அதுலயும் கவனமா இருக்குது அவசியம்.
ம் என்ன மழை புயல் வந்தாலும் விண்மீனை ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இப்பயாவது விண்மீனை ரிவீல் பண்ணுவீங்களா?
நோ, அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி இருக்கு.
ம்.
பில்டப் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவோம்.
சரி, ஓகே. ஆ.
ஓகே, வந்து இப்ப விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு திட்டம், இது வந்து மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட திட்டம். அது வந்து இந்த கைவினை கலைஞர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, கை சார்ந்த தொழில்கள் செய்யறது, அந்த மாதிரி தொழில்கள் செய்யறவங்களுக்கு உதவுறதுக்காக ஒரு திட்டம் வந்து மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா அந்த திட்டம் சாதிய அடிப்படையிலான ஒரு உதவிகளை செய்யற மாதிரி இருக்கு, பாகுபாடு காட்டி ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கு அந்த திட்டத்தினுடைய இது வந்து.
ஓகே. ம்.
நம்ம வந்து குலக்கல்வி அப்படிங்கறத எதிர்த்து Tamil Nadu அதெல்லாம் மாத்தி ஒரு சீர்திருத்தத்தெல்லாம் கொண்டு வந்துச்சு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல இந்த மாதிரி திட்டங்களை நாங்க செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ம்.
ஏற்கனவே சில திருத்தங்கள் செஞ்சு அனுப்புங்க, நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அந்த திருத்தங்கள்லாம் அவங்க செஞ்சு அனுப்பல, திரும்பி அனுப்புனதும் அதே மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதனால அந்த திட்டத்தை நாங்க ஏற்காம இங்க வேற சமூக நீதியை உள்ளடக்கிய சாதி பாகுபாடற்ற ஒரு திட்டத்தை இந்த கைவினை கலைஞர்களுக்காக நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஓகே.
உம்
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் எம்எல்ஏ ஈவி கே எஸ் இளங்கோவன் அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நுரையீரல் நுரையீரல் சார்ந்த சில பிரச்சனைகள் அவருக்கு இருக்குதா சொல்றாங்க. எல்லாத்துக்கும் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர் வந்து அவர் வந்து ஸ்டேபிளா இருக்காரு, நல்ல சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. முதல்வருமே காலையில தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவர் எப்படி இருக்காருங்கிறத செக் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நேரடியா மருத்துவமனைக்கே போய் அவரோட நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு.
ஓகே,
ஸோ அவரு சீக்கிரம் மீண்டு வரட்டும்.
கடைசியா ஹீரோ இன்ட்ரடக்ஷன் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ம் வந்துருச்சா?
வந்துருச்சு.
சிறப்பு விண்மீன்குள்ள இறங்கிடுமா?
ஆமா, சிறப்பு விண்மீன் அப்படின்றதுனா என்ன அப்படிங்கறத முதல்ல சொல்லிடுவோம்.
ம் ஆஹ் முதல்ல விளக்கம் கொடுத்துருங்க.
ஆமா, விண்மீன்னா நட்சத்திரம்.
ம் அது நட்சத்திரம்னே சொல்லியிருக்கலாமே.
இல்ல இருந்தாலும் விண்மீன்றதான் வந்து தூய தமிழ் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து விண்மீன் அப்படின்ட்டு சூப்பருக்கு வந்து சிறப்பு அப்படி வச்சுட்டா சிறப்பு விண்மீன்.
ஓகே, சிறப்பு அப்படிங்கிறது சூப்பருக்கு. ம் ம் அந்த சிறப்பு விண்மீன் யாருன்னா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
ஆஹ் அது
நேத்து மதுராந்தகத்துல அந்த மாவீரர் நாள் கூட்டத்துல பேசியிருந்தாரு.
ம்
ஆஹ் நிறைய ஈழ பிரச்சனைகள் பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு. கடைசியா வந்து ரஜினியோட அந்த சந்திப்பு பத்தின ஒரு விளக்கமும் அதுல கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நானும் ரஜினியும் வந்து சந்திச்சிருந்தோம், ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் சந்திச்சோம். நாங்க என்ன பேசணுங்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஆனா வந்து நீங்க வந்து அவரை வந்து உங்க வீட்டு காது குத்து கல்யாணத்துக்கு, அதாவது திமுக சொல்றாரு, கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டா நீங்க வந்து நல்லவங்க, நாங்க கூப்பிட்டு பேசினா அது வந்து சங்கியா நாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம் ம் ஆ ஓஹோ.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் வந்து அவர் வந்து சினிமால சூப்பர் ஸ்டார், அரசியல்ல சூப்பர் ஸ்டார் வந்து நான் தான், அரசியல்ல சிறப்பு விண்மீன் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தி இருந்தாரு.
What bro, அது தமிழ் இல்ல ப்ரோ, அது சிறப்பு விண்மீன் தான் ப்ரோ தமிழ் அப்படின்றாங்களா?
ஆஹ் ஒய் ப்ரோ, ஆமா ப்ரோ, ஆமா. அதனால வந்து இப்ப அவர் சூப்பர் ஸ்டாரா அவர் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு அரசியல்ல.
அவர் தன்னைத்தானே அறிவிச்சுக்கிற அந்த பெருந்தன்மை வேற யாருக்கும் கிடைக்காது, அவருக்கு கிடைச்சிருக்கு.
உம் ஆமா, அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
ம். ம்.
ஆஹ் இதுல வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ரேம்ப், தவெக மாநாட்டுல விஜய் ரேம்ப்ல வந்து இறங்கி ஓடி துண்டெல்லாம் போட்டார்ல, சரி நம்ம ஒரு ரேம்ப் போடலன்னா நல்லா இருக்காதுன்ட்டு நேத்து கூட்டத்துல பேசி முடிச்சுட்டு வரும்போது ரேம்ப்ல வந்தாரு.
ஆ. ஆமா. ம்.
வந்து அண்ணன் வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு போனாரு.
ம். ஆ.
ஆஹ் நம்ம தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ஓஹோ,
ஸோ அவர் வந்து அந்த நம்பிக்கையோட கிளம்பி போயிருக்காரு.
இவ்வளவு வருஷம் அரசியல்ல இருக்காரு, இப்பதான் அவருக்கு ரேம்ப் வரணும்னே தோணி இருக்குது.
உம் ஆமா, போன மாசம் கரெக்டா ஒரு மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் தவெக மாநாடு.
ம். ஆமா. ம்.
அந்த ஒன்னாவது மாசத்துல முடியும் போது நான் வந்தேன் பாருங்க ரேம்ப்லன்னு வந்திருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அவங்க நாம் தமிழர்ல இருந்து வெளியேறிய சிலர் வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அவங்க வந்து திருச்சியில ஒரு மாவீரர் நாள் கூட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. அதுலயுமே வந்து நிறைய நாம் தமிழர்ல இருந்து வெளியேறியவர்கள் ஆஹ் ஓரளவு நிறைய பேர் வந்திருந்தாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி, அங்கேயும் டிவிகே தான் பிரச்சனையா இருந்திருக்கு.
ம்.
டிவிகே தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் வந்து கலந்துக்கிட்டு பேசினாரு.
ஆ.
அவங்க கட்சி ஆட்களும் இருந்தாங்க. ஸோ எங்க கட்சி கூட்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாம் தமிழர் இருந்து வெளியேறியவங்க அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ஆ.
அதுக்கப்புறம் இவங்க சீமானோட ஆட்கள் வந்து என்ன சொன்னாங்க, அது பாருங்க எல்லாம் வந்து அவர் கட்சி ஆட்கள், இவ்வளவு பேர்லாம் வெளியேறல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு.
ம். வெளியேறினாங்க, ஆனா இவ்வளவு பேர் இல்லைன்றாங்களா?
ம்
அப்ப வெளியேறினாங்கன்றத ஒத்துக்கிறாங்க.
இல்ல அதான் ஸ்லீப்பர் செல்ஸ் இல்ல, அண்ணன் அனுப்பி தானே வச்சிருக்காரு.
ஓ அப்படி.
ஆஹ் எல்லா கட்சிக்கும் அனுப்பிச்சு வச்சிருக்காரு, திமுக அதிமுக.
ம். எல்லாம் ஓட்டு ஓட்டு விழும்போது தெரிஞ்சிரும் எல்லாம் என்ன எட்டு பர்சன்டேஜ் என்ன ஆகுது அப்படிங்கிறது.
ம் ஆமா.
ம்.
அதே மாதிரி விசிகா தலைவர் திருமாவளவனுமே வந்து மாவீரர் நாள் கூட்டம்லாம் நடத்தியிருந்தாரு. ம்
ஆமா, அவர் வந்து குறிப்பா அவரும் வந்து சீமான அட்டாக் பண்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
ம்
ஒருத்தர் இல்ல அப்படின்றதுக்காக அவரை பத்தி என்ன வேணா சொல்ற ஆள் நான் கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு படை இருக்கு, அது வந்து சிறுத்தை படை அப்படின்னு சொல்லிட்டு சீமான மறைமுகமா குத்துற மாதிரி பேசியிருக்காரு.
ம் ஓகே. ம் சீண்டி இருக்காரு.
ம்.
ஆஹ் அதே மாதிரி தவெக தலைவர் விஜயுமே நேத்து ஒரு ட்விட்டர் பதிவுல மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும்னு சொல்லி பதிவெல்லாம் போட்டிருந்தாரு.
ஆமா. ம். ம். அடுத்ததாக இன்னொரு விண்மீன், அரசியல் விண்மீன்.
ம் ஆமா, அரசியல் விண்மீன், காக்கி விண்மீனா இருந்து காவி விண்மீனா மாறினவரு.
ஆமா. ஆமா.
அவரு தோள்பட்டையில ஸ்டார்லாம் இருந்துச்சு.
ம். ம்.
அதெல்லாம் வேணாம், நான் மக்கள் சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தாரு. வந்தவர் திடீர்னு லண்டன் கிளம்பி போயிட்டாரு. லண்டன் கிளம்பி போய் அந்த படிப்பெல்லாம் முடிஞ்சு பட்டம் வாங்கி திரும்ப வராம இருக்காரு.
மீன் மேகமூட்டமா இருக்கனால கொஞ்ச நாள் விண்மீன் மறைஞ்சிருந்தது.
ஆமா,
எப்ப வரும் வெண்மீன், எப்ப கண்ணுக்கு தெரியும்?
விண்மீன் எப்ப கண்ணுக்கு தெரியும் அப்படின்னா இருபத்தெட்டாம் தேதி குறிச்சிருந்தாங்க.
ஆ.
அதாவது இன்னைக்குன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு தானே இருபத்தெட்டு, இன்னைக்கு வர வேண்டியது.
ஆ.
ஆனா வந்து இந்த மையக்குழு கூட்டம் நடந்துச்சுன்னு சில நாட்கள் முன்னாடி நம்ம கூட பேசியிருந்தோம். அதுல வந்து என்னன்னா ஒரு கோடி தொண்டர்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் எல்லாம் வச்சிருந்தாங்க.
ம். ம்.
கடைசியில இருபது லட்சம் பேரை தான் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அந்த இருபது லட்சத்துலயுமே சந்தேகம் இருக்குன்னா நம்ம சொல்லியிருந்தோம்ல. இப்ப என்னன்னா அந்த மையக்குழு கூட்டத்துல எல்லாரும் வந்து உறுப்பினர் சேரலையேன்னு பேசிட்டு இருந்திருக்காங்க.
ம். ஆ.
அப்போ வந்து ஒருத்தர் அழுது அழுது அனுப்பி வச்சாரு, கரு நாகராஜன்.
ம். ஆமா.
ரொம்ப அழுதுகிட்டு இருந்தார்ல.
மூணு மாசம் எப்படி ஒரு நிம்மதியா இருந்தாருன்னே தெரியல.
ஆமா, ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும் அவரு.
கஷ்டப்பட்டிருப்பாரு. ம்.
அவர் கிளம்பி லண்டன் கூட போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம், வந்துடாதீங்கன்னு சொல்லியிருப்பாரு அவரு.
ஓகே.
என்ன பண்ணிருக்காரு, எல்லாரும் சீரியஸா பேசிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
என்ன எப்படி பண்ணலாம், என்ன பிளான் வச்சிருக்கோம், நம்ம உறுப்பினர்களை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி இருக்குன்னு எந்திரிச்சிருக்காரு கருநாகராஜன்.
ம். ம்.
எந்திரிச்சு சொல்லுங்க, ஏதோ பாயிண்ட் வச்சிருக்காரு போல அப்படின்னு. இல்ல நம்ம தலைவர் வராரு இந்த மாச கடைசியில, எப்படி வரவேற்கலாம், இதை பேசுவோம் அப்படின்னு இருக்காரு. ஏன் இதான் முக்கியமா, அவராலதான் இங்க பல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, உட்காருங்கன்னு சீனியர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓஹோ.
உடனே இல்ல இல்ல அவரை வரவேற்றே ஆகணும், ஊர்வலமா கூட்டிட்டு வரணும் ஏர்போர்ட்ல இருந்து அப்படின்னு இருக்காரு. மாலையெல்லாம் மரியாதை எல்லாம் பண்ணி பூவெல்லாம் தூவி ஊர்வலமா கூட்டிட்டு வரணும் அப்படின்னு இருக்காரு.
அவர் என்ன வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு வந்தாரா ஊர்வலமா கூட்டு வர்றதுக்கு?
ஊர்வலமா கூட்டு வரணும் அப்படிங்கும்போது அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து என்ன நடந்திருக்கு, அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, வானதி தமிழிசை எல்லாம் கோமாயி வெளியே போயிட்டாங்க.
ம். ம்.
இப்ப சீனியர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து இப்ப மத்திய அமைச்சர் பொறுப்பு கிடைச்சிருந்தா இப்படிலாம் வெளியில போயிருப்பாரா, கட்சி பொறுப்பை அவர் பெருசா நினைக்கலையா, இவர் இங்க இருந்திருக்கணும்ல உறுப்பினர் சேர்க்கையப்ப, சரி படிப்பு தான் முடிஞ்சது, இப்ப என்ன ஃபேமிலியோட அங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காராம் டைம், அப்போ ஒரு ட்ரிப் மாதிரி அங்க சுத்திட்டு இருக்காரு, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு ஒன்னா இதை போன் பண்ணி சொல்லியிருக்காரு.
ஆ. ஓஹோ. ம். ம்ஹும்.
என்ன உங்களை வரவேற்கணும்னு சொன்னானே என்னை திட்டுறாங்க அப்படின்ட்டு இருப்பாரு போல. அதுக்கு அண்ணாமலை சரி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரேன், அதுக்குள்ள ஆளை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அதனால டிசம்பர் ஒன்னாம் தேதி ஃபெங்கல் புயல் ஃபெங்கல் புயல் வந்துட்டு போனோம்னா நான் புயலுன்னு வந்து இறங்குறேன்னு இருக்காரு.
ஓஹோ. அலைகடலன. ஓஹோ, அப்படியா?
அதனால எனக்கு தெரிஞ்சு அழுது அனுப்பி வச்சார்ல, போய் சிரிச்சு வரவேற்றுட்டு வர்றது கருநாகராஜன் மட்டும்தான் போவாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அவருக்கு வந்து கட்சியில சீனியர்ஸ் யாருமே அவர் அவர் மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. மதுரை அரிட்டாப்பட்டியில மத்திய அரசு டங்ஸ்டன் கனிமம் எடு எடுக்கிறதுக்கு வந்து ஏலம் விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு போய் ஒரு பெரிய புகாரா மாறி அதுல வந்து மக்கள் போராட்டம்லாம் நடந்தது.
ம்.
இப்போ மதுரை எம்பி சு வெங்கடேசன் டெல்லியில மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திச்சு அந்த ஏலத்தை வந்து நீங்க கைவிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ம்.
அவங்க வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் அச்சப்பட வேணாம், நாங்க வந்து அதுல சரியான நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு நம்பிக்கை ஊட்டுற வகையில சொல்லியிருக்காருன்னு சொல்லி சூவேயே பதிவெல்லாம் போட்டிருக்காரு.
ஓகே.
ஸோ அந்த தங் டங்ஸ்டன் சுரங்கம் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இப்போ வந்திருக்கு.
ம்.
அதை கடைபிடிக்கணும் அவங்க கொடுத்த அந்த வாக்குறுதியை.
ம். மதுரையில எய்ம்ஸ் ரொம்ப நாளா கட்டல, அதை கட்டலாம், அதை விட்டு டங்ஸ்டனுக்கு போயிட்டாங்க அடுத்ததுக்கு.
ம் ம் அதுக்குள்ள போயிட்டாங்க.
ம்.
எங்க வருதோ அங்கதானே போவாங்க.
அதான் அதுதானே.
ஆஹ் ம்
இன்னொரு பக்கம் சென்னை ஓஎம்ஆர் சாலை திருப்போரூர் தாண்டி பண்டிதமேடு அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு கோர விபத்து நடந்திருக்கு.
ம்
ஐந்து பெண்கள் பக்கத்துல இருக்க அந்த பண்டிதமேடு கிராமத்துல இருந்து இந்த மாடு மேய்ச்சிட்டு சாலை ஓரமா உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பக்கம் பெருசா டிராபிக் இருக்காது திருப்பூர் தாண்டி அந்த சைடு.
ம் ம்
அதனால அவங்க எப்பயும் வழக்கம் போல சாலை ஓரமா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரமா அந்த பக்கம் அந்த காரு வேகமா அவங்க மேல போய் மோதினதுல அஞ்சு பேரும் அந்த இடத்துல உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப ஒரு சோகம் ஏற்படுத்துற நிகழ்வா அந்த பகுதியில வந்து இது கருதப்படுது. இன்னொன்னு, அந்த கல்லூரி மாணவர்கள் தான் வந்து அந்த காரை ஓட்டினாங்க அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டில இருந்து இந்த கல்லூரி மாணவர்கள் நான்கு பேர் அதை வந்து ஓட்டிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஹை ஸ்பீட்ல வந்ததுதான் விபத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள இப்போ போலீஸும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம ஓட்ட வேண்டியதா இருக்கு.
ம்
அடுத்தவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கருத்துல வச்சு ஓட்டணும். இவ்வளவு நேரம் அரசியல் விண்மீன் பார்த்தோம், அடுத்து ஒரு பிசினஸ் விண்மீன்.
ம் ம் யாரு?
ஆமா, மிஸ்டர் அதானி.
அவருக்கு அரசியலுக்கும் தொடர்பு இல்லைல்ல?
ஆமா, இப்ப கிடையாது, ஒரு பிசினஸ் விண்மீன் அவரு.
சரி, ஓகே. ம்
என்னன்னா, அதானி நிறுவனத்தின் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதானி, சாகர் அதானி, வினித் ஜெயின் போன்ற அதானி கிரீன் நிறுவனத்தினுடைய அந்த நிர்வாகிகள் மேல ஒரு குற்றச்சாட்டு.
ம்
இந்தியாவில இருக்கிற மாநிலங்களினுடைய அந்த மின் பகிர்மான கழகங்கள்ல இருக்கிற அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த மின்சாரம் வாங்குற, சோலார் மின்சாரம் வாங்குற அந்த திட்டத்தை செயல்படுத்தினாரு. அதை மறைச்சு எங்க ஊர்ல இருக்கிற நிறுவனங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டாப்ல, இதனால வந்து இவர் இவர் மேல வந்து நாங்க வழக்கு பதிகிறோம்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை போன வாரம் வந்து வச்சிருந்தாங்க.
ம் ம் அமெரிக்கா.
ஆமா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க ஒரு குற்றச்சாட்டு.
ஆனா இப்ப வந்து அந்த குற்றச்சாட்டுலாம் கிடையாது, எங்க மேல லஞ்சம் புகார் வந்து கிடையாது, எஃப்சிபிஏ எஃப்சிபிஏ அப்படின்னு சொல்லப்படுற ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்ட் அப்படிங்கிற சட்டமும் எங்க மேல கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். யார் சொல்லியிருக்கா?
அவங்களே சொல்லியிருக்காங்க, அதானியே சொல்லியிருக்காங்க.
அவங்களே சொல்லிக்கிட்டாதான் உண்டு இந்த மாதிரிலாம்.
ஆமா
அதானி குழுமமே வந்து அவங்களுக்கு நல்ல சர்டிபிகேட் கொடுத்துக்கிறாங்க.
ஆமா ஆனா எங்க மேல வந்து செக்யூரிட்டிஸ் ஃப்ராட் அந்த இதுலலாம் வழக்கு இருக்கு, அது
ஆஹ் நாங்க அதெல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணுவோங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க.
அதுலலாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்னன்னா அதானி இந்த அறிக்கையை வெளியிட உடனே பங்கு சந்தையில அதானி நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து திரும்பி வந்து பழைய மாதிரி ஏற ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, இதையும் நம்பி வாங்குறாங்களா திரும்ப பங்குகளை?
உம் ஆமா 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 ஆமா.
ஓகே ஓகே, சரி சரி. அதானி வந்து இப்ப காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, அதானியை எல்லா நாடு நாடுகளுமே அப்படியே சுற்றி வளைச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா கென்யால அவரோட திட்டங்களை வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி இலங்கையில அவரோட அந்த மின்சக்தி திட்டங்கள்லாம் வச்சுக்கலாமா, வெளியே அனுப்பிடலாமா அப்படிங்கிற பரிசீலனை போயிட்டு இருக்கு.
யோசிச்சுட்டு இருக்காங்க. ம்
வங்கதேச நீதிமன்றமுமே அதானியோட இதை பத்தி விசாரிங்க, இங்க முதலீடுகளை பத்தின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கிடையில பிரான்ஸ்ல உள்ள அந்த டோட்டல் எனர்ஜிஸ் அந்த நிறுவனம் இனிமே முதலீடு பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம்
எல்லா நாடுகளுமே அதானிக்கு எதிராக திருப்பிருச்சு இந்தியாவை தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியால ஏன் திரும்பலன்னா பிரதமர் மோடி பாதுகாக்கிறாரு, BJP ஏன் பயப்படுறாங்க, நாங்க வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கேட்டா அப்படிங்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க.
ம்
பட் நண்பர் பதில் சொல்லலாலும் நண்பரோட, அதாவது நண்பர்னு அதானிக்கு நண்பர்னு இவர் சொல்றாருல மோடிய ராகுல், வேற யாராவது பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க காங்கிரஸ்ல இருந்து.
ஆமா. ம் ஆமா, நாடாளுமன்றத்துல இன்னைக்கு அதுதான் வந்து தொடர்ந்து மூணாவது நாளா விவாதம் போய்கிட்டு இருக்கு.
ம்
இந்த அந்த விவ விஷயத்துக்கு பதிலா சொல்லுங்க, விவாதிக்கவாவது விடுங்க அதானி விவகாரத்தை.
அப்படின்னு சொல்ல
அது ஆனா அவங்க வந்து மறுத்துக்கிட்டே இருக்காங்க.
அவைய ஒத்தி வச்சுட்டாங்க.
உம் ஒத்தி வச்சுட்டாங்க.
இன்னைக்கும் நாடாளுமன்றம் முடங்கி இருக்கு. ரெண்டு அவைகளுமே ஒதுக்கி ஒத்தி வச்சுட்டாங்க.
ம்
இதுல என்னன்னா இன்னைக்கு நாடாளுமன்றம் கூடினோடனே வயநாடுல நாலு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க பிரியங்கா காந்தி.
ம்
அவங்க வந்து இன்னைக்கு வந்து பதவி ஏத்துக்கிட்டாங்க. அவங்களும் அவங்க அவங்க பிரதர் மாதிரியே கையில வந்து அரசியல் அமைப்பு வச்சுக்கிட்டு பதவி ஏத்துக்கிட்டாங்க. உள்ள அவங்க நாடாளுமன்றத்துக்குள்ள இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் என்டர் ஆகுறாங்க.
ஆமா.
என்டர் ஆகும்போது போட்டோலாம் எடுத்துட்டு இருந்தாரு ராகுல் காந்தி.
ம் ம்
ஸோ அன்னைக்கு வந்து அவங்க எம்பி ஆயிருக்காங்க.
அதான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, குடும்பமா வந்துட்டாங்க உள்ள, மூணு பேருமே வந்துட்டாங்க, அவங்க வீட்டுல இனிமேல் யாருமே இல்லை, எல்லாருமே வந்து
ம் ம் வீடு பூட்டி தான் இருக்கும். ஏன்னா வரும்போது பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஒரே கார்லயே வந்துருவாங்க, பெட்ரோல் செலவு மிச்சம் அப்படிலாம் வந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துருவாங்க மிச்சம். ஆஹ் ம்
உம் அதே மாதிரி நாடாளுமன்றத்துல இந்த வக்பு வாரிய சட்ட மசோதா அந்த திருத்தம் கொண்டு வர்றதுக்கு ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து அமைச்சு விவாதிக்கணும்னு சொல்லிட்டு போன கூட்டத்தொடர்ல முடிவு பண்ணாங்க.
ம் ம்
ஸோ அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் எழுந்துச்சு, வாக்குவாதங்கள் ஏற்பட்டுச்சு. ஒரு சரியான ஒரு நிலைப்பாடை அவங்க அந்த கூட்டுக்குழுவால எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால
கண்ணாடிலாம் வேற உடைச்சாங்க.
ஆமா உடைச்சாங்க, வெளியேறினாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அடிதடிதான் நடக்கலன்னு வைங்களேன்.
ம் ம்
அந்த அளவுக்கு போனதுனால இன்னும் வந்து ஒரு முடிவு எட்டப்படலைன்றதுனால அந்த கூட்டுக்குழுனுடைய அந்த கால அவகாசத்தை இன்னும் நீட்டிச்சு உத்தரவிட்டிருக்காங்க, ஒரு முடிவு எடுத்திருக்காங்க இன்னைக்கு நாடாளுமன்றத்துல. ம்
ஓகே, அதனால வந்து இன்னைக்கு இந்த கூட்டத்தொடர்ல அதை பத்தின அந்த மசோதாலாம் வராது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
வராது. ம்
அதே மாதிரி அந்த தமிழ்நாட்டுல நிறைய ரயில் திட்டங்கள் தாமதமாயிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் இருந்துச்சு.
ம்
அதுக்குமே பதில் சொல்லியிருக்காரு. ம்.
ஆமா, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வழக்கத்தோட அதிகமா தான் இந்த வருஷம் நிதி கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஏன் ரயில்வே திட்டங்கள் வந்து செயல்படாம இருக்கு அப்படின்னு ஒரு அஞ்சு ரூட் சொல்றாரு.
ம்.
அங்கெல்லாம் ஏன் இன்னும் பணிகள் முடிவடையாம இருக்குன்னா, அது அதுக்கு வந்து தமிழக அரசு தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா எங்கள் நிலம் கையகப்படுத்துறதுலதான் இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நின்றுட்டு இருக்கு.
ம்.
திண்டிவனத்துல இருந்து திருவண்ணாமலை போறது, தஞ்சாவூர்ல இருந்து பட்டுக்கோட்டை போறது, இந்த ரூட்ல எல்லாம் வந்து ட்ராக் போறதுக்காக நிலம் தேவைப்படுது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, இன்னும் நிறைய வாங்கி தரணும்.
ம்ஹும்.
அந்த வாங்கி தர வேலையை தமிழ்நாடு அரசு பண்ணணும், நாங்க பணத்தை மட்டும் தான் கொடுப்போம். அதனால அவங்க ஒத்துழைச்சா நாங்க வந்து இதை பண்ணி முடிச்சிரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ. ம்.
உம்
ஆனா ஏற்கனவே அந்த போட்ட பாம்பன் பாலம் பாதுகாப்பு இல்லாம போடப்பட்டிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு.
ஆமா, என்னன்னா அந்த புதிய பாம்பன் பாலம் கட்டினாங்க இல்லையா, ரயில் பாலம்.
ம். Railway bridge. ஆ.
ஆமா, அருமையா கட்டியிருந்தாங்க எல்லாம் ரைட்டு. ஆனா அங்க வந்து இப்போ பாதுகாப்பு ஆணையர், ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் எல்லா ட்ரெயின் போறதுக்கு முன்னாடி ஒரு சோதனை பண்ணுவாரு.
ம். ம்.
அவர் வந்து பார்த்துட்டு ட்ரெயின் போலாம் ஓகே, ஆனா அந்த கட்டுமான பணிகள்ல வந்து சில பிரச்சனைகள் இருக்கு. கடல் அரிப்பு இருக்கு இல்லையா, அந்த சிமெண்ட் செங்கல் எல்லாம் வந்து ஒரு கடல் வந்து அரிக்கும்.
ம்.
அந்த விஷயத்துல வந்து சரியா டீல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இந்த கட்டுமானம் இருக்கு. இப்பவே வந்து கடல் அரிப்புக்கான அறிகுறி எல்லாம் தெரியுது அப்படின்னு ஒரு ஒரு அறிக்கையை வந்து அவர் கொடுத்திருக்கதா வந்து தகவல் வெளியே இருக்கு.
ம். இன்னும் பயன்பாட்டுக்கே வரல, அதுக்குள்ள கடல் அரிப்புனா என்ன ஆய்வு பண்ணாங்க?
ஆமா
என்ன ரயில்வே துறை ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கும்போது இது வேறயா?
ஆமா, இப்ப என்னன்னா இப்ப இவ்வளவு செலவு பண்ணி கட்டியிருக்காங்க, இப்ப இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி மாத்துவாங்க, கூடுதலா சப்போர்ட் கட்டுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் ஒன்றும் புரியல.
ம். ம்.
இல்ல இந்த பயணம் ரயில் பயணம் தொடருமா, அனுமதிப்பாங்களா?
ம். இல்ல மண்டபத்தோட நிறுத்திடுவாங்களா திரும்பியும் அப்படிங்கிற.
ஆமா, சோ இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு. சரியான விளக்கத்தை ரயில்வே வெளியிடுவாங்கன்னு நம்ம நம்பலாம். ஜார்க்கண்ட் முதல்வராக ஹேமந்த் சோரன் இன்னைக்கு வந்து பதவி ஏத்துட்டாரு.
ம். ம்ஹும்.
சமீபத்தில் நடந்த தேர்தல் முடிவுகள்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த கூட்டணி வந்து அதிக இடங்கள்ல ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க பெரும்பான்மை கூட்டணியோட.
ம்.
ஸோ அவங்க இன்னைக்கு வந்து பதவி ஏத்துட்டாங்க.
ம்.
யார் யாரெல்லாம் போயிருக்காங்க வருண்?
யார் யார் போயிருக்காங்கன்னா, பிரதமர் மோடி போகல, அவரை போய் கூப்பிட்டு இருந்தாரு.
ம் ம்
அதே மாதிரி அமித்ஷாவெல்லாம் கூப்பிட்டு இருந்தாரு ஹேமந்த் சோரன்.
ம்
பட்டு கார்கே, ராகுல் காந்திலாம் இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க கூட்டணி தலைவர்கள். இங்க தமிழ்நாட்டுல இருந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரை முதல்வர் வந்து அனுப்பிச்சு வச்சிருந்தாரு.
ஓகே,
எனக்கு பதிலா நீங்க போய் கலந்துக்கிட்டு அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
துணை விண்மீன்.
ஆஹ் ஆமா, அவர் வந்து பிறந்த நாள் விழாவோ இருந்தா கூட நான் வந்து போவேன்னு இன்னைக்கு கிளம்பி வந்து போயிருக்காரு.
ம்
நேத்தே பிறந்த நாள் வந்து முடிஞ்சிருச்சு.
ம்
இதுல என்னன்னா, இன்னைக்கு இந்த சென்னை கார்பரேஷன் மாமன்ற கூட்டத்துல ஒரே ஒரு பாஜக கவுன்சிலர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றிக்காக ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா. ம் ஓகே.
இதை வந்து டிஎம்கே கவுன்சிலர்கள்லாம் எடுத்து சாப்பிட்டு, இந்தாங்க சின்னவருக்கு பிறந்த நாள் சின்ன அவங்களுக்குள்ள ஊட்டிட்டு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. நான் கொண்டு வந்த காரணமே வேற அப்படின்ட்டு.
ம்.
இஸ்ரேல் நடத்திட்டு இருக்க போர், லெபனான்ல ஹிஸ்புல்லா மேல தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த ஹிஸ்புல்லாவோட நடக்கிற அந்த போரை மட்டும் நாங்க நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு உடன்படிக்கையில வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. அமெரிக்கா, பிரான்ஸ் எல்லாம் இந்த உடன்படிக்கைக்கு காரணமா அமைஞ்சு அவங்க முன்னிலையில வந்து கையெழுத்தாகி இருக்கு.
ம்.
இதுக்கு இந்தியா வரவேற்றிருக்காங்க, நாங்க எப்பயுமே வந்து அமைதியை தான் விரும்புறோம் அப்படின்னு சொல்லி வரவேற்றிருக்காங்க.
ம்.
ஆனா லெபனான் பக்கம் மட்டும் அமைதி காட்டுறாங்க, காசாவில அந்த அட்டாக் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப தீவிரமான தாக்குதல் எல்லாம் இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க.
ம். எனக்கு தெரிஞ்சு அங்க உள்ள ஆயுதங்கள் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா கிட்ட நிறுத்திக்கலாம்னு இங்க கொண்டு வந்துட்டாரு போல நெதன்யாகு.
அதுதான் உண்மையான என்னன்னு சொல்றாங்க.
ம்.
கான்சன்ட்ரேட் மட்டும் காசாவை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொன்னு, நெத்தன்யாகுவே ஒரு விஷயத்தை வெளிப்படையா பேசியிருக்காரு. நாங்க போர் நிறுத்துறதுக்கு பல காரணம் இருக்கலாம், ஆயுதம் எங்ககிட்ட ஸ்டாக்கு கம்மியா இருக்கு, அதை ரீஃபில் பண்றதுக்கும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது, அதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். அப்ப ஓகே, ரீஃபில் பண்ணிட்டு அப்ப திரும்ப அடிப்பீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தலைவரை எப்படி உலக நாடுகள்லாம் தொடர்ந்து வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்கிற கேள்வி இருக்கு.
உம் ஆமா. ஆம்.
இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், பாகிஸ்தான்ல பிடிஐ அப்படின்னு ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியே இப்ப தடையெல்லாம் விதிச்சுட்டாங்க.
ம்.
அது யாரோடதுன்னா இம்ரான் கானோட கட்சி. அவர் மேல ஒரு இருநூறு பிளஸ் வழக்குகளை போட்டு சிறைக்குள்ள தள்ளியிருக்காங்க. ஒரு வழக்குல இருந்து வெளியே வந்தா இன்னொரு வழக்குல அவர் வந்து உள்ள தள்ளிடுறாங்க.
ம்.
ஸோ அப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. அவர் சிறையில இருந்தே நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க எல்லாம் போ போராட்டத்துக்கு வீதிக்கு வாங்க, இந்த அரசுக்கு எதிரான கட்சியோட தொண்டர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருந்தாரு. அவங்கெல்லாம் வந்து பல்வேறு மாகாணங்கள்ல இருந்தும் இஸ்லாமாபாத் தலைநகரை நோக்கி போனாங்க. போயிட்டு அதிபர் மாளிகை, அந்த பிரதமர் மாளிகை எல்லாம் வந்து சு சுற்றி வளைச்சிட்டாங்க.
ம்.
சுற்றி வளைச்சோன்னா அங்க பாதுகாப்பு படைக்கும் இவங்களுக்கும் தாக்குதல் நடத்த ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்க அது வன்முறையா மாறிடுச்சு. ஒரு பத்து பேர் வரையும் இந்த வன்முறையில உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ வந்து இன்னும் தீவிரமா பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தணும்னா நாங்க வந்து போராட்டத்தை இப்போதைக்கு தற்காலிகமா நிறுத்திக்கிறோம், இந்த அரசு எங்களை வந்து ஒடுக்க பாக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களே போராட்டத்தை வாபஸ் வாங்கினதுனால ஓரளவு அமைதி திரும்பி இருக்கு பாகிஸ்தான்லன்னு சொல்றாங்க.
ம். Okay. Memorable those school days, nineties kids சொல்றாங்க.
சார் பெரம்பு வாங்கிட்டு வாடான்னு அடுத்த கிளாஸுக்கு அனுப்புறாராம்
ஆத்தாடி பெருசால இருக்கு, வேற கிளாஸ்ல போய் வாங்குவோம்
அப்படின்னு சின்ன பெரம்பா தேடி ஒவ்வொரு கிளாஸுக்கா ஓடின காலம் அது.
அம்மா சொல்றாங்க, பொய் சொன்னதுக்கு தானடா அம்மா அடிச்சேன், அழாதடா செல்லம்.
குழந்தை, சரிம்மா இனிமே நான் பொய் சொல்லல.
அம்மா அப்ப அப்பா கேட்டா தெரியாம இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லு, சரியா?
குழந்தை அப்படியே பாக்குது.
இந்த ஒரு மலைக்கே ரெயின் கோட் மஃப்ளர் போடுற நமக்கு
லடாக் ஹிமாலயாஸ் பைக் ட்ரிப் ஆசையெல்லாம் தேவையா கோபி?
புதிய இந்தியா பிறக்குதோ இல்லையோ.
வருஷா வருஷம் நவம்பர் டிசம்பர்ல புது புது புயலா பிறக்குது.
உம் விருது யாருக்கு கொடுக்கலாம்?
விருது எந்த விண்மீனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கணும்.
ஆஹ்
ஏன்னா நிறைய விண்மீன்கள் இருந்தாலும் தன்னைத்தானே சிறப்பு விண்மீன் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு சீமான்.
ஆமா, தனக்குத்தானே பட்டம் கொடுத்து கொண்ட தானை தலைவன்.
அவர்
ஆஹ் சரி, ஓகே, அவ்வளவுதானே.
ரொம்ப லென்த்தா இருக்கு இந்த விருது, வேற ஏதாவது யோசிச்சு கொடுத்துப்போம்.
வேற ஏதாவது யோசிப்போமா?
என்னன்னா அவரு த-, அரசியல் சூப்பர் ஸ்டார் நான் தான் அறிவிச்சிருக்காருல்ல.
ஆஹ்
சோ அதனால சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா
ரஜினி தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
சின்ன குழந்தையும் சொல்லுன்னு அந்த பாட்டு வரும்ல, அதனால அவரே சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அவரே வந்து அண்ணனே நான் தான் சொல்றாரு.
ஆமா. உம்
ஸோ சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாங்கிறதோட நிறுத்திடுவோம்.
உம் சிறப்பு விண்மீன் யார் என்று கேட்டால் அப்படின்னு அவங்க வாங்கிக்குவாங்க.
கேட்டால் அப்படிங்கிற, ஆமா, அதனால வந்து அந்த விருதை சீமானுக்கு கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.